அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து ஆடி பதினெட்டு, இன்னொன்று வந்து ஆடி பதினெட்டுக்கு முடித்ததுக்கப்புறம் வளையல் அலங்காரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு மீட்டிங். இது மூணை பற்றியும் தான் சொல்ல போகிறேன். மொதல் வந்து ஆடி பதினெட்டுங்க. நம்ம ஆடி மாதம்னாவே இந்த வருஷம் ஆக்சுவலாக நம்ம வந்து பெரும் பூசை போட வேண்டிய வருஷங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் முடிச்சு மூணாவது வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் பூசை போடணுங்கிறது தான் எல்லாம். அதுக்கான ஏற்பாடுகள் ஒன்று ரெண்டுலாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதுக்கிடையில் வந்து நம்ம கோயில், ஊர் கோயில் இருக்குல்ல, அதாவது செல்லாயம்மன் கோயில், அது வந்து பாலாலயம் பண்ணிட்டாங்க. ஸோ பாலாலயம் பண்ணிட்டதுனால நம்மளால் வந்து பூசை போட முடியல. அதுவும் பாலாலயம் பண்ணுறதும் ரொம்ப நாள் இருந்துகிட்டு இருந்தது கட்டுறதுக்கான பேச்சு. திடீர்னு கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவல் வந்துச்சு, டக்கு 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 டக்குன்னு எல்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ அதுலேயும் கொஞ்சம் கன்ஃபியூஷன்லாம் இருக்குது. அதை பற்றி விரிவாக நம்ம மீட்டிங் அப்போ பேசிக்குவோங்க. இப்போ நம்ம கோயிலில் பூசை போடணுன்னா நம்ம செல்லாயம்மன் கோயிலுக்கு, நம்ம ஐயனார் கோயிலுக்கெலாம் சிறப்பு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கோயில்லையும் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால பாலாலயம் பண்ணிட்டாங்க. அங்கே எதுவும் போய் பூஜை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம வந்து பூசையை வந்து தள்ளி வைக்கிறோங்க. அந்த கோயில் முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம கோயிலில் பூசை முடி பண்ண முடியும். ஸோ இந்த தடவை ஆடி பதினெட்டை வந்து நல்லா நிறையா குடும்பங்கள், எவ்வளோ குடும்பங்கள் வந்து பொங்கல் வச்சு படைக்க முடியுமோ பொங்கல் வச்சு படைச்சிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு வந்து நம்ம செய்வோங்க. நார்மலாக வந்து எனக்கு தெரிஞ்சு கடந்த பத்து பன்னெண்டு வருஷமாக வந்து ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர், இது இந்த மூணு நாலு பேர்த்த தவிர்த்து ஆடி பதினெட்டு அன்றைக்கி வந்து பொங்கல் வைக்காமல் இருந்தது வந்து இப்போ போன தடவைலாம் வந்து இருபது இருபத்தஞ்சி பொங்கல் வந்துச்சு. இந்த வருஷம் இன்னும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வருங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து எந்த அளவுக்கு மேக்ஸிமம் உங்களால் வந்து ஆடி பதினெட்டு அன்றைக்கி வந்து பொங்கல் வச்சு படைச்சி நம்ம குலதெய்வத்தை கும்பிட முடியுமோ அந்த அளவுக்கு கும்பிட்டுங்க. இது ஒரு சான்ஸாக எடுத்துக்குங்க. அது ஒரு சனிக்கிழமை தான். வீக் டே ஸ்கூல் காலேஜஸோ இல்லை வியாபார நிறுவனங்களுக்கோ போக வேண்டியது இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரு நாள் வந்து நம்ம தெய்வத்துக்காக ஒரு ஸ்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை விட்டு அடுத்து வந்து நம்ம புரட்டாசியில் ஒன்று கூடுற மாதிரி இருக்கும். அதுவும் சனிக்கிழமையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டிசைட் பண்ணிங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க, ரொம்ப வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸோ இல்லை ஒர்க்கோ வந்து ஸ்பேர் பண்ண முடியாதவங்க ரெண்டில் எதை ஸ்பேர் பண்ணிக்கலாம் சூஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த ஆடி பதினெட்டு டே அன்னைக்கு வந்து நம்ம போன வருஷம்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு. தேங்காய் பழம் உடச்சிடலாமா, இல்லை பொங்கல் வச்சுட்டு எல்லாமே சேர்த்து தான் பண்ணணுமா அப்படிங்கிறதுலாம். இந்த வருஷம் தெளிவாக சொல்கிறோங்க. காலையில் எட்டரை மணிக்கு கோயில் ரெடி ஆயிருங்க. எட்டரைலேருந்து பதினொன்றரை வரை வரையிலும் கோயில் வந்து தேங்காய் பழம் மட்டும் உடச்சி கொடுப்பாங்க. அது யாருக்குன்னா பொங்கல்லாம் வைக்காதவங்களுக்கு, நான் வெறுமா தேங்காய் பழம் மட்டும் உடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, உடச்சிட்டு நான் கிளம்பணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அந்த எ எட்டரை டு பதினொன்றரைக்குள்ளே வச்சு உடச்சிட்டு நீங்கள் கிளம்பிடலாங்க. பொங்கல் வைக்கிறவங்க வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே உங்கள் பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் தான் அது ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். நம்ம பொங்கல் வச்சு படைச்சிட்டு தேங்காய் பழம் வச்சு உடச்சிட்டு எல்லாம் முடிக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்புறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மணி ஆயிரும், ரெண்டு ரெண்டரைக்கு மேலே ஆயிரும். ஸோ இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஒவ்வொரு தடவையிலும் ஒரு சிலவங்களுக்கு சந்தோஷமும் ஒரு சிலவங்களுக்கு சங்கடங்களும் இருக்கும். சந்தோஷப்படுறவங்க லேட்டாக வந்தால் சீக்கிரம் முடிச்சிட்டோங்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரம் வந்தவங்களுக்கு லேட்டாக ஆயிடுச்சேங்கிற சங்கடங்கள் இருக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணுறது இதுதான் டைமிங்ஸு, அதுக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த ஒரு பொங்கல் மட்டும் வரல, ரெண்டு பொங்கல் மட்டும் வரலங்கிற பட்சத்தில் வந்து நமக்கு என்ன ஆகும்னா ரொம்ப சங்கடமாயிரும். அவங்கள மட்டும் விட முடியாது. ஸோ அவங்களுக்காக அரை மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அந்த அரை மணி நேரம் டிலே வந்து அங்கே ரெண்டரைங்கிறது மூணாயிரம் கிளம்ப. ஸோ பிளான் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆடி பதினெட்டு பொறுத்தவரையிலுங்க. அன்றைக்கி வந்து சாப்பாடு எதுவும் அரேஞ்ச் பண்ணலைங்க. தண்ணி, ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. கோயிலுக்கு பொங்கல் வைக்க வரவங்க அவங்கவுங்க ஊர் பொறுப்பாளரை கூப்பிட்டு நீங்கள் பொங்கல் வைக்க வரீங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு தகுந்த விறகு, அடுப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்க வேண்டியது உங்கள் ஊர் பொறுப்பாளர் கடமையாக இருக்குங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து எனக்கு அடுப்பு இல்லையே, அது இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ப பதட்டமோ டென்ஷனோ தேவைப்படாதுங்க. ரெண்டாவது வந்து வரவங்க கண்டிப்பாக வந்து ஊர் பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டிங்கன்னா அவங்க அதெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்குவாங்கங்க. இப்போ அதை முடித்து அடுத்து நான் சொன்னது வந்து இதுதான் ஆடி பதினெட்டை முடித்தது. அடுத்து வந்து வளையல் அலங்காரங்க. இந்த ஆடி பதினெட்டு சனிக்கிழமை முடியுதுங்க. அதுக்கப்புறம் வர வெள்ளிக்கிழமை நம்ம வந்து வளையல் அலங்காரம் பண்ணுறோங்க. அந்த அன்னைக்கு யார் யாரெல்லாம் கோயிலுக்கு விருப்ப வரையறதுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த அன்னைக்கு வந்து கலந்துக்குங்க. இதுக்கான வளையலை வந்து நீங்கள் ஆடி பதினெட்டுக்கு வரீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து நீங்கள் வந்து மாலையாக கோத்தோ இல்லை வந்து வளையலாவோ வாங்கி கொடுக்கலாம். ஸோ நீங்கள் ஆடி பதினெட்டுக்கு வரையில் உங்கள் வளையலெல்லாம் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வர ஆடி வெள்ளி அன்னைக்கு நம்ம வந்து வளையல் அலங்காரம் பண்ணிவிட்டு அதை வந்து அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரவங்களுக்கு ஆடி வெள்ளி அன்னைக்கே வரவங்களுக்கும் ச கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இல்லை என்னால் முடியல ஒரு ஞாயிற்றுக்கிழமை வரேன், இல்லை ஆடி இருபத்தெட்டுக்கு வரேன், இல்லை புரட்டாசிக்கு தான் வருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு வர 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 உங்களுக்கு வளையல் வந்து அந்த வளையல் வந்து திருப்பியும் பிரசாதமாக வந்துடுங்க. இதுதான் வளையல் அலங்காரம் பற்றிங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு வர அன்னைக்கு வளையல் வாங்கி கொடுத்துருங்க சாமிக்கு. நீங்கள் வளையல் கொடுக்க வேண்டிய வளையல் வந்து நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்படி உங்கள் சைஸு எப்படி சைஸ் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீங்களே வந்து அதை வந்து மாலையாக கட்டிக்கிறது, இல்லை ஏதோ ஒரு டிசைனாக போட்டு பண்ணி கொடுக்குறது. ஏன்னா இது அலங்காரம் தான் பண்ண போகிறோம். நீங்கள் எப்படி பண்ணி கொடுக்குறீங்களோ, இல்லை வேணாம் உதிரியாக அப்படியே கட்டாக வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னாலும் சரி, அங்கே இருக்கிறவங்கள வச்சு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி பண்ணி கொடுத்துட்றோங்க. வளையல் அலங்காரம் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டேன். அதுக்கான டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து சொல்லிடுவேன். ஏன்னா அது எவ்வளோ வளையல் சேருது, எவ்வளோ நேரம் அலங்காரத்துக்கு தேவைப்படும், அதுக்கு தகுந்தாப்புல அது வந்து எப்போ காலையிலேயே பண்ணிடலாமா இல்லை உச்சகால போல் பண்ணலாமா அப்படிங்கிறத மட்டும் டிசைட் பண்ணி சொல்லிடுறேன். அது நீங்கள் வர்றது எப்படிங்கிறத அந்த அன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் முடிஞ்சிச்சு. அடுத்து மூணாவது விஷயம் வந்து மீட்டிங்க. இந்த மீட்டிங்கில் வந்து இந்த மீட்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்க வேண்டியது. ஒரு சில காரணங்களால் ஒரு கோயிலில் ஒரு சில வேலைகள் முடிவதற்காகவும், சே அடுத்து வந்து இந்த பூசை போடுறது, இந்த ஒரு நிறைய விஷயங்கள் பேக்ரவுண்டில் ஃப்ரண்ட் எண்டில் விசேஷம் பு இதுன்னு தெரியும். இப்போ ஒரு இபி இது மாற்றி வைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு போஸ்ட் ஒன்று போடுறது, இப்போ இன்னொரு ரூ ரூம் ஒன்று கட்டுறது, ஒரு சில மராமத்து வேலைகள் பார்க்குறது, இன்னும் ஒரு சில இதெல்லாம் பார்க்குறது, இதெல்லாம் முடிக்கிறதுக்கு இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த மீட்டிங் வந்து வர ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட் லஞ்ச், அதாவது ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு அஞ்சரை போல் வந்து திருச்சி டென்த்து கிராஸில் இருக்க ராம் ரெஸ்டாரண்ட்டில் நடக்குங்க. இது ஒரு two two and half hours மீட்டிங்காக இருக்கும். பங்காளிகள் வெளியூரில் இருக்கிறவங்க அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மீட்டிங்கில் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது வந்து நம்ம பொறுப்பாளர்கள் யார் என்னங்கிறது. ரெண்டாவது வந்து ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறத பற்றின ஒரு சில க்ளாஸஸ்லாம் இருக்குது, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கான பொறுப்புகள் யார் யாருக்கு கொடுக்குறதுங்கிறது. ரெண்டாவது வந்து கோயில் நிர்வாகம் யார் யார் பண்ணிக்கிறது, அடுத்து வந்து ஊர் பொறுப்பாளர்கள் யார் யாரெல்லாம் இருந்துக்கிறது அப்படிங்கிறது. இதோட சேர்த்து நம்ம இதுவரையில் எவ்வளோ வரவு செலவு ஆயிருக்கு அப்படிங்கிற கணக்குகள் கொடுப்பதற்கும் அந்த அன்னைக்கு தான் நடைபெறுங்க. ஸோ வெளியூரில் இருக்கிறவங்க அந்த அன்னைக்கு வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க, இது ஒரு சண்டே தான், நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ மூணு விஷயம் முடிஞ்சிச்சு. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கோ இல்லை நம்ம பூசாரி அண்ணனுக்கோ இல்லை ஊர் பொறுப்பாளர்களுக்கோ ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா, கேட்டிங்கன்னா அவங்க நல்லா சொல்லுவாங்கங்க. நன்றி, வணக்கம்.